இதெல்லாம் எத்தனை இதுனா தலை சைத்து தான்.
தலசம். ஆமாம்.
இப்போல்லாம் எவ்வளோ கிடைக்குண்ணா பால்? எவ்வளோ சொல்லியிருக்கீங்கண்ணா இது?
ஐம்பத்தி ரெண்டு.
எவ்வளோ சொல்லியிருக்கீங்கண்ணா? இருக்காங்க. நல்லா இருக்கு மாடு, நல்லா இருக்கு. சனியாண்ணா
ஆ சனதாங்கண்ணே.
தலசமா என்ன?
ஏங்கண்ணே ஃபஸ்ட்டுக்குண்ணே
எத்தனாவது ஈத்து? ஃபர்ஸ்ட்டு. ஆ, இன்னைக்கு வந்து எங்க வந்திருக்கோம்னா காரிமங்கலம் மாட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இது வந்து தருமபுரி மாவட்டம். வாரம் வாரம் வந்து செவ்வாய்க்கிழமை காலையிலே வந்து ஒரு அஞ்சு மணில இருந்து ஒரு ஒன்பது மணி வரைக்கும் வந்து இந்த சந்தை வந்து நடக்கும். மிகப்பெரிய ஒரு சந்தை. இந்த வாரம் வந்து எப்படி வந்து சந்தை நிலவரம் வந்து போகுது அப்படியே பார்ப்போம். யாராச்சும் வந்து புதுசா வந்து நம்மளோட சேனல் வந்து பார்த்துட்டு இருந்தா மறக்காம வந்து நம்மளோட சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுக்கோங்க. ஏன்னா வந்து நம்ம வந்து டெய்லியுமே வந்து இந்த மாதிரி வீடியோஸ் வந்து நம்ம சேனல் வந்து அப்லோட் பண்ணி தான் இருப்போம். இங்க வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட சப்ஸ்கிரைபர் தான் இன்னைக்கு வந்து ஒரு மாடு வந்து எடுத்திருக்காரு. அப்படியே கேட்டு பார்ப்போம். எந்த ஊர்ல இருந்து வந்தீங்க ஐயா நீங்க?
திருப்ப திருப்பத்தூர்லேருந்து வந்திருக்கு சார்.
திருப்பத்தூர்ல இருந்து வந்திருக்கீங்க. ஏன்னா பால் மாடா இது என்ன?
எல்லாம் பால் மாடு, கை பால்.
கைப்பால் எடுத்திருக்கீங்க.
ஆமாம்,
இதெல்லாம் பாலால் எவ்வளவு கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க?
எல்லாம் ஒரு எட்டு லிட்டரு கறக்குதுன்னு சொன்னாங்க.
எட்டு லிட்டர் சொல்லியிருக்காங்க.
ஆமாம்
சரி சரி. இப்போதான் எட்டு போறீங்க. ஒன்று தான் எடுத்திருக்கீங்களா?
ஆமாம், ஒன்றே தான்.
ஒன்று தான். இது எவ்வளோ முடிஞ்சிருக்கு ஐயா?
இது வந்து இருபத்தஞ்சி ரூபாய்.
இருபத்தஞ்சு முடிஞ்சிருக்கு. ரேட்டு பரவாயில்ல இந்த வாரம் ஒரு மாதிரியா இருக்கு.
ஏதோ மாதிரியே இருக்குது.
ஏன்னா நம்ம கிட்ட வீட்டுக்கிட்ட நிறைய மாடு இருக்கா?
ஆ, இருக்கு இருக்கு.
இருக்கு. சரி சரி. உங்க பேரையா?
தொடத்தாமன்
வளர்த்தாமான். எவ்வளோ ரெகுலராக வருவீங்களா மார்க்கெட்டுக்கெல்லாம்?
மார்க்கெட் வருவோம்.
சரி. ஆஹா, சரி சரி. அதாவது மாடு பே வாங்கியிருக்காங்க, கொண்டு போகிறாங்க. இங்கே வந்து மாடு கன்றோட இருக்கு பாருங்க. நல்லா அருமையாக இருக்கு மாடு. நல்லா காம்பு நல்லா லென்த்தில் வந்து இருக்கு. கேட்டு பார்ப்போம் எவ்வளோ நாள் ஆச்சு கன்று போட்டு. எவ்வளோ நாள் ஆச்சு நான் கன்று போட்டு?
அம் கண்ணு போட்டு அஞ்சு நாள் கண்ணு.
அஞ்சு நாள் கன்று தான். எந்த ஊருது?
அது தருமபுரி மாடு.
நீங்கள் வியாபாரிங்களா?
ஆமாம்.
இதெல்லாம் எத்தனை இதுனா?
தலசம்.
தலை சைத்து தான்.
ஆமாம்.
இப்போல்லாம் எவ்வளோ கிடைக்கும் நான் பால்?
பத்து லிட்டர் கிடைக்குது.
இப்போ பத்து லிட்டர் கிடைக்கு. ஏ ஏறுமா பால்? இன்னும் பதிமூணு வருமா?
ஆ ஏறு பதிமூணு வரும். பதிமூணு வரும்.
சரி சரி. எவ்வளோ சொல்லியிருக்கீங்கண்ணா இது?
ஐம்பத்தி ரெண்டு.
ஐம்பத்தி ரெண்டு சொல்லியிருக்கீங்க. ஸோ நல்லா இருக்கு மாடு. ஐம்பத்தி ரெண்டு சொல்லியிருக்காங்க. இப்பொழுது ஒரு பத்து லிட்டர் வந்து கிடைக்குன்னு இருக்காங்க. ஒரு பத்து நாள் வந்து ஆயிருக்கு. காலக்கண்ணா?
காலக்கண்ணு.
காலக்கண்ணா தான். நல்லா அருமையான மாடு. தலை சைத்து தான். பல்லுனா எவ்வளோ சேர்ந்துருக்குண்ணா? இப்போதான் ரெண்டு பல்லா? சரி சரி. ஸோ ரெண்டு பல்லு மாடு தான். நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. காம்பு நல்லா இருக்கு. தலை சைத்து தான். விலை சொல்லியிருக்காங்க. பேசி இதை அனுசரிச்சு வாங்கலாம். ஃபோன் நம்பர் வந்து வாங்கலாம். ஆனால் வந்து இங்கேயே சேல்ஸ் ஆகிடும். இந்த மாதிரி மாடெல்லாம் கண்டிப்பாக ரிட்டர்ன் போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. மாடு நல்லா இருக்கு.
இங்கே வந்து ஒரு ஹெச்எப் மாடு வந்து இருக்கு பாருங்க. நல்லா வந்து பெரிய மாடாவே இருக்கு. இது வந்து மாடு கன்று தான். கன்று வந்து அங்கே இருக்கான் வண்டி கிட்ட. நல்லா வந்து மடி வச்சிருக்கு.
அந்த பணைய நீளுமா அதெல்லாம் கிடப்பான்.
ஏன் மாடு கன்று வேணாம்?
ஆ ஆ மாடு கன்று.
மாடு கன்றா? எந்த ஒரு சைடு இது?
இது தருமபுரி.
தருமபுரி தான். எவ்வளோ ஆச்சு கன்று போட்டு?
கன்று போட்டு இருபது நாள் ஆகுது.
இருபது நாள். எவ்வளோ கிடைக்கணும் இப்போ பால்?
பால் ஒரு பதினஞ்சு கிடைக்குது.
பதினஞ்சு கிடைக்கும். நீங்களா வியாபாரிங்களா?
ஆ வியாபாரி.
நல்லா இருக்கு மாடு. ஒரு கண்ணு போட்டு ஒரு இருபது நாள் பக்கம் வந்து ஆயிருக்கு போல. பல்லு கடை சேர்ந்துச்சா?
ஆ கடைசி மூணாவது கன்று.
சரி சரி. எவ்வளோ சொல்லியிருக்கீங்கண்ணா?
அறுபத்தேழு சொல்லுங்க.
அறுபத்தி ஏழு சொல்லியிருக்கீங்க. இப்போ எத்தனாவது ஈத்துண்ணா இது போட்டு இருக்கிறது?
மூணாவது.
மூணாவது ஈத்து. மூணாவது ஈத்து. எவ்வளோ சொல்லியிருக்கேன், பேசி ஏதாவது அனுசரிச்சு வாங்கலாம். காலக்கண்ணா? சரி சரி.
சரிப்பா.
இதெல்லாம் வந்து வாங்கிட்டு இருக்காங்க. மாடு கன்றோடு வந்து வாங்கியிருக்காங்க. நல்லா இருக்கு மாடு. எவ்வளோ முடிஞ்சிருக்குன்னு தெரியல. இது சூப்பராக இருக்கு பாருங்க மாடு. இந்த வாரம் வந்து எக்கச்சக்கமான மாடுங்க வந்துருக்கு. போன வாரம் வந்து மார்க்கெட் வந்து அவ்வளோ மாடுங்களே இல்லை, மழை வந்து பெஞ்சதுனால இந்த வாரம் நல்லா வந்து சேர்ந்துருச்சு. இது நல்லா மாடு கன்றோட தான் இருக்கு. எத்தனை நான் போயிட்டு எத்தனை ஆயிருக்கு நான் கண்ணு போட்டு? இது எத்தனை ஆயிருக்கு?
இப்போ ஒரு ரெ- ரெண்டு மாதம் ஆச்சு.
ரெண்டு மா ரெண்டு மாதம் கண்ணா இது?
இல்லை, ரெண்டு மாதம் கம்மியாக தான் இருக்கு.
அதுங்க கம்மி தான். எந்த ஒரு சைடு இது?
இது குன்னத்தூர்.
குன்னத்தூர். நீங்கள் மாட்டு வியாபாரிங்களா? இதெல்லாம் எத்தனை ஈத்துனா சொன்னாங்க?
இது வியாபாரம் வந்து நாற்பத்தஞ்சு நாற்பத்தேழு வரைக்கும் ஆகுது.
நாற்பது நாற்பத்தேழு. இது எத்தனாவது ஈத்துனா இருக்கும்?
எத்தனை?
எத்தனாவது கன்றா இருக்கும் இது போட்டுருக்கு?
இல்லை, ஒன்று ரெண்டே பல்.
இது ஃபர்ஸ்ட் ரெண்டு பல்லா?
ஆமாம்.
ஸோ தலசம் தான். நல்லா இருக்கு மாடு. எவ்வளோ கிடைக்கும் நான் பாலெல்லாம்?
பால் வந்து பதிமூணு லிட்டர் வரும்.
பதிமூணு வருது. சரி, உங்கள் பேருண்ணா?
சீனிவாசன்.
சீனிவாசன். வாரம் வாரம் வருவீங்க?
ஆமாம்.
சரி சரி. ஸோ மாடு கன்றோட இருக்குது. தலசம் ஈத்து தான். எல்லாம் வந்து ஒரு பத்து லிட்டருக்கு மேலே வந்து கிடைக்குன்றாங்க. நல்லா காம்போ நல்லா இருக்குது. பேசி வாங்கலாம். பேசினா கம்மி பண்ணி கொடுப்பாங்க. காலக்கண்ணா?
ஆமாம், கலக்கணும்.
ஆ சொல். ஒன்று தான் கொண்டாந்தீங்களாண்ணா?
ஆ.
ஒன்று தான். சரி சரி. இதுதான் வந்து கன்று மாடோட தான் இருக்குது. சின்ன மாடு. ஸோ அந்த ஆட்டம் வந்து கன்று இருக்கு பாருங்க முன்னாடியே, பொட்டை கன்று போல். கேட்டு பார்ப்போம் என்ன சொல்கிறாங்கன்னுட்டு. எல்லாம் கொஞ்சம் பெரிய கன்றாவே இருக்குது.
இப்போ எவ்வளோ கிடைக்கும் பால்? இது
பால் ரெண்டாயிரம் ஒரு ஒன்பது லிட்டர் வரும்.
ஒம்பது லிட்டரு. எல்லாம் எத்தனை மாதம் ஆயிரம் கன்று போட்டு பெருசாக இருக்கு?
இது ரெண்டு மாதம் செனை.
ரெண்டு மாதம் இப்போ சனியாகவே இருக்கா? ரெண்டு மாதம் சனியாகவே இருக்குது. கன்று நல்லா கொஞ்சம் பெரிய கண்ணாவே இருக்குது. ஒரு ஒன்பது லிட்டர் பாலும் வந்து கிடைக்குதுன்றாங்க. பொட்டை கன்று. எவ்வளோ சொல்லியிருக்கீங்கண்ணா இது? எவ்வளோ இது மாடு?
முப்பத்தி ரெண்டாயிரம் சொல்லிச்சுண்ணா.
மாடு கன்று முப்பத்தி ரெண்டா?
நாலு பல்லு.
நாலு பல்லு. சரி சரி, நல்லா இருக்குது. பேசி எதாவது அனுசரித்து வாங்கலாம். சனியும் வந்து இப்போ இருக்குன்றாங்க. ரெண்டு மாதம் போட்டுருக்காங்க இன்ஜெக்ஷன். மாடு கன்று பேசி அனுசரித்து இருந்தால் எடுக்கலாம் மாடு கன்றோட. இது என்ன பாலா இதுவும்?
ஆமாண்ணா, பால்ண்ணா.
இது எவ்வளோ? பன்னெண்டு வருதா? சரி, இது எல்லாம் பல்லுனா
பால் மலப்பு.
கடமலை வந்துச்சா? எவ்வளோ சொல்லியிருக்கீங்கண்ணா இது? முப்பத்தி அஞ்சு. சரி சரி, ஸோ முப்பத்தி அஞ்சு வந்து சொல்லியிருக்காங்க. பேசி இது வந்து எடுக்கலாம். மடியும் வந்து வச்சிருக்கு மீடியமாக. பேசி அனுசரிச்சு வந்து எடுக்கலாம். இது வந்து கைப்பால். ஸோ அது மாடு கன்று. இதெல்லாம் நல்லா பெரிய மாடுங்க. இதுங்கெல்லாம் சனையா பாலா என்னன்னு தெரியல. எல்லாம் வந்து இருக்குங்க. நிறைய வந்து மாடுங்க வந்து இருக்குங்க. அப்படியே பார்ப்போம். இதெல்லாம் வந்து சன மாடு போல. நல்லா வந்து இதே இது சின்ன மாடி தான். நல்லா கொஞ்சம் மாடு நல்லா இருக்கு. விசாரிச்சு பார்ப்போம் என்ன சொல்றாங்கன்ட்டு கேட்குறாங்க.
ரெண்டு பல்லுக்கிட்ட விலையை சொல்லு.
ரெண்டு பல்லு ஒன்று அஞ்சு சொல்றாங்க போல. மாடு நல்லா இருக்கு. வியாபாரம் வந்து பேசிட்டு இருக்காங்க. சொல்லியிருக்காங்க பையெல்லாம் நம்ம வந்து பேசி வந்து அனுசரிச்சு எடுப்பாங்க. ரெண்டு பல்லு ஒன்று அஞ்சு சொல்றாங்க. அதே விட்டுங்களா. இங்க வந்து ஒரு செவல பிளாக்ல வந்து நல்லா இருக்கு பாருங்க. பெரிய மாடா இருக்கு. இதெல்லாம் சரியான சைஸு. ஏ சனியானா இப்போ எத்தனை மாதம் ஆகுது?
ஆ சனண்ணா, பத்து நாள் ஆகும் கண்ணு போகிறது.
இன்னும் பத்து நாள் ஆகுதா? ஏ எத்தனாவது ஈத்துனா?
மூணாவது
மூணாவது தலை ஒன்று தான் கொண்டு வந்தீங்களா?
இல்லை, ரெண்டு கொண்டு வந்து
ஒன்று கொடுத்துட்டீங்களா? சரி சரி சரி. எல்லாம் பாலால் எவ்வளோ கிடைக்கும் இந்த மாதிரி இதெல்லாம்?
பதினஞ்சு லிட்டர் வரணும்.
பதினஞ்சு. நீங்கள் மாட்டு வியாபாரிங்களா? சரி சரிண்ணா. ரெகுலராக வாங்குவீங்க?
ம்
ஏன் எவ்வளோ சொல்லியிருக்கீங்கண்ணா?
எழுபத்தஞ்சு சொன்னேண்ணா.
எழுபத்தி அஞ்சு சொல்லியிருக்கீங்க. பதினஞ்சு கிடைக்குன்றீங்களா? இப்போ எத்தனாவது ஈத்து இது போடுறது?
மூணாவது
மூணாவது. சரி சரி. உங்கள் பேருண்ணா?
சத்யராஜ்.
சத்யராஜ். ரெகுலராக வருவீங்க மார்க்கெட்டுக்கு? ஸோ சொல்லியிருக்காங்க. சென மாடு நல்லா பெரிய மாடாவே இருக்குது. ஒரு பதினஞ்சு வந்து கிடைக்குன்றாங்க. மூணாவது ஈத்து பேசி எதாவது அனுசரித்து வந்து எடுக்கலாம். கண்ணை போடுறாங்க நாலு தான். இன்னும் இருபது நாள் அந்த ரேஞ்சுக்குள்ளே கண்ணுக்குட்டி வந்து போட்டுருன்றாங்க.
நல்லா சைஸ் மாடு நல்லா இருக்கு. கறக்கும் கறவையும் நல்லா வந்து ரெகுலராக வந்து கொண்டு வருவாங்க. வந்து மார்க்கெட்டுக்கு வர்றீங்கன்னா வந்து பாருங்க. எல்லாம் இங்கே வந்து ஒரு தரமான மாடு வந்து இருக்கு பாருங்க. வியாபாரம் வந்து பேசிட்டு இருக்காங்க. சரியான மாடு, நல்லா கறவைக்கு நல்லா அருமையாக இருக்கும் மாடு. வியாபாரம் நடந்துட்டு இருக்குங்க. இந்த மாதிரி மாடெல்லாம் கண்டிப்பாக சேல்ஸ் ஆகிடும் உடனே. நல்லா கறவைக்கும் ஏற்ற மாடு, நல்லா ஒயிட்டு, மூஞ்சி மட்டும் அங்கங்கே கருப்பு.
நான் மாட்டு வர மாட்டேன், வீட்டில் லாபத்துக்கு விற்கிறேன். இல்ல அங்கே போ. விட்றா கவனம். வித்துட்டு மாடு மாதிரி இருக்கும்.
நல்லா சூப்பராக இருக்கு மாடு. சனியானா
ஆ சனதாங்கண்ணே.
தலசமா என்ன?
ஏங்கண்ணே ஃபஸ்ட்டுக்குண்ணே
எத்தனாவது ஈத்து? ஃபர்ஸ்ட்டு. ஆ, எந்த ஊர்?
நாங்கள் தருமபுரி தான்.
தருமபுரி தான்.
ஆ
தலசம் தான் நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு மாடு.
போடு ஒன்றும் பிரச்சனை
தலசம் நல்லா அருமையான மாடுங்க. எப்படி இருக்கு பாருங்க.
நல்ல மாடு.
எவ்வளோ சொல்லியிருக்கீங்கன்னா?
நாங்கள் ஒன்று முப்பது வந்தால் கொடுத்துருங்கண்ணே.
ஒன்று முப்பது தான் கொடுத்துருவீங்க.
ஆ
இப்போனா இப்போ கண்ணு போடுற ரெடியா இருக்கா?
ஆ ஒன்று ஒரு வாரம் ஆகும், பத்து நாள் ஆகும்
இன்னொரு வாரம். ஆ,
சொல்லிட்டுங்கண்ணே. எஸ்கேம் கேட்குற
நல்லா சூப்பராக இருக்கு பாருங்க. ஒன்றுக்கு மேலே ஒன்று பத்து ஒரு லட்சத்தி பன்னெண்டாயிரத்துக்கு வந்து கேட்டு இருக்காங்க. நல்லா சூப்பரான மாடுங்க.
ஆ கிளம்பிண்ணே.
நல்லா தரமான மாடு தான், தரமான ரேட்டு போகுது. கொஞ்சம் குவாலிட்டி கம்மின்னா உங்களுக்கு வந்து அறுபதாயிரத்துக்கும் கிடைக்கிது, எழுபதாயிரத்துக்கும் கிடைக்கிது, ஐம்பதாயிரத்துக்கும் கிடைக்கிது, இருபதுக்கும் கிடைக்கிது. ஸோ குவாலிட்டிக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம மாடுங்க ரேட்டு. எல்லாம் வந்து சென மாடுங்க தான் அங்கே பார்க்குறீங்க. எல்லாம் எக்கச்சக்கமான மாடுங்க தெரியுதுங்க இந்த வாரம். ஏன்னா போன வாரம் தெரியும் மார்க்கெட் எப்படி இருந்துச்சுன்ட்டு, மழை பெஞ்சிச்சு. ஸோ அந்த காரணத்தால மாடுங்களே வந்து இதில் இந்த லைனு இப்படி இருக்கு பாருங்க, இவ்வளோதான் வந்து இருந்துச்சு. இந்த சைடில் ஒரு மாடு கூட இல்லாமல் இருந்துச்சு போன வாரம். நல்லா மாடு குவாலிட்டிக்கு தகுந்த ரேட்டுங்க. நல்லா தரமான மாடு எட்டு வரீங்கன்னா நல்லா ரேட்டுக்கு விற்கலாம். இதெல்லாம் பெரிய மாடு, நல்லா சரியான மாடு. மடி தான் செக் பண்ணி நம்ம வந்து பார்த்து எடுத்துக்கணும். நல்லா இருக்கு. நல்லா சைஸ் எப்படி இருக்கு பாருங்க.
சரி ஓகே, அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா அந்த சைடு பார்த்துட்டு அப்படியே வந்து வளர்ப்பு வீடியோஸ் வந்து எடுப்போம்.
முப்பத்தஞ்சு ரூபா தான் சொன்னேன்.
முப்பத்தி அஞ்சு சொல்கிறாங்களாட்டங்க. அது மாடு கன்று.
நாற்பது ரூபா சொன்னேன்.
கரெக்டா சொல்லு.
பொட்டைக்குட்டி நீ எவ்வளோ வச்சுக்கிற? எவ்வளோ வச்சுக்கிற? ஆ, ஆயிரம் ரூபா கம்மியாக கொடு, முப்பத்தி நாலு கொடு.
பால் எவ்வளோ இருக்கு?
கால் எட்டு படி வரும்.
எட்டு படி. மாடு கன்று முப்பத்தி நாலு, எட்டு லிட்டர் பால். பொட்டக்கண்ணா? மாடு கன்று முப்பத்தி நாலு, எட்டு லிட்டர் பால். எல்லாம் வந்து ஓரளவுக்கு பார்த்துருப்போம். நம்ம வந்து பார்த்தீங்களா அந்த வீடியோஸ் வந்து இதோட முடிச்சுப்போம். என்ன நமக்கு அப்படியே வந்து வளர்ப்பு எடுப்போம். இது வந்து ரெண்டு பார்ட்டாக வீடியோஸ் வரும். ஸோ நீங்கள் வந்து மிஸ் பண்ணாமல் வந்து பாருங்கள் செகண்ட் பார்ட்டும். ஏன்னா இன்னும் நிறைய மாடுங்க இருக்குது. அது ரேட்டுங்கெல்லாம் நம்ம வந்து கண்டிப்பாக கேட்டு வீடியோஸ் வந்து போடுவோம். ஸோ டைமர் தான் கண்டிப்பாக வந்து பாருங்கள். நாளைக்கு தான் வந்து போடுவோம் videos, part two videos. Thank you for வாட்சிங்.